ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் நம்ம பார்க்குற நம்ம கேட்குற ஸ்டோரி பூரி ஜெகநாதர் இருந் அந்த ஊரில் நடந்த கதை. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப கேள்விப்பட்ட பேராக இருந்திருக்கும். சில பேர் ஆழ்ந்து அனுபவித்த போதேந்திராள், பகவத் போதேந்திராள் பற்றின கதை இது. அவர் வந்து சவுத்லேருந்து கிளம்பி அவர் குரு சொன்னார்னுட்டு பூரிக்கு நடந்து போய் அங்கே லக்ஷ்மிதர கவி அப்படின்ற ஒருத்தரை பார்த்து அவருடைய அப்பா எழுதின புக்கு பகவன் நாம கௌமுதி அப்படின்ற ஒரு புக்கை படித்து பார்க்கறதுக்குன்னு போயிருக்கார். இவரே பெரிய மகான். அதில் என்ன இருக்குன்னா ராமநாம மகிமையை பற்றி இருக்கான். எனக்கு தான் நன்னா ராமநாம மகிமை பற்றி நன்னா தெரியுமே, நான் போய் எந்தக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து போய் அந்த புக்கை வாங்கி படிப்பானேன்னு அவர் அவர் குரு பார்த்து கேட்கவே இல்லை. நம்மளா இருந்தால் நன்னா கேட்டிருப்போம், என்ன விட்டா நான் பத்து புக்கு போடுவேன், நீ என்ன இங்கேருந்து அலைக்கழிச்சு அங்கே போய் அந்த புக்கை படிக்க சொல்றியே அப்படின்னு கேட்டிருப்போமா இல்லையா? நம்ம இந்த மா இந்த மாதிரி மகான்களுடைய கதைகள் கேட்கும்போது தான் தெரியறது நம்ம எவ்வளோ இன்னும் லோவாக இருக்கோம், அவள் எவ்வளோ கிரேட்டாக இருந்திருக்கா அப்படின்னு இல்லை. அப்போது அவர் இங்கேருந்து கிளம்பி போகிறார். அவர் அதுக்குள்ளே அந்த அந்த பெரியவர் இறந்து போயிருக்கார். அவருடைய பையன் அந்த புக்கை கொடுக்குறார் படிக்கிறதுக்கு. அவர் அந்த புக்கை படிக்க எடுத்துட்டு படிக்கிறார். வாசல்ல யாரோ அழற சத்தம் கேட்கறது. அவ ஆத்து திண்ணையில், எந்த ஆற்றுல உட்காந்து படிக்கிறாரோ அந்த ஆத்துனுடைய திண்ணையில். சரின்னு யார் அழறான்னு பார்க்க போனாக்கா ஒரு தம்பதிகள், ஒரு மிடில் ஏஜ் தம்பதின்னு வச்சுப்போமே. அவ உட்காந்துட்டு கவலைப்பட்டுண்டு அந்த அந்த லேடி அழுதுண்டு இருந்திருக்கா. இவர் என்னாச்சுன்னு போய் கேட்க அவர் சொல்கிறார், இங்கேருந்து சவுத்துலேருந்து நாங்கள் நார்த்துக்கு காஷி யாத்திரைக்காக கிளம்பினோம். கங்கா ஸ்நானம் பண்ணி விஸ்வநாதரை அன்னபூர்ணியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரணுன்ட்டு நாங்கள் இங்கேருந்து கால்நடையாக கிளம்பினோம். போகிற வழியில் இதே ஊரில் இதே தெருவில் டயர்டாக எடுத்துன்னு ஒருத்தராத்து திண்ணையில் படுத்துட்டு இருந்தோம். என்னோட ஒய்ஃபை ஒருத்தன் கடத்திண்டு போயிட்டான். எங்கே பார்த்தாலும் அழுதுண்டு தேடினே. அப்புறம் இந்த ஊர்க்காரெல்லாம் சொன்னா, எங்கள் கிட்ட சொல்லி கதவை திறந்து உள்ளே வந்திருக்கப்படாதா, ஆ இங்கே வந்து அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும், இது யாரோட கவர்மெண்ட் நடந்துட்டுருக்கு, இங்கெல்லாம் நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக வாசலில் படுத்தேன், தெருவில் படுத்தேன், திண்ணையில் படுத்தேன்னு சொல்லலாமா அப்படின்னு. அப்போல்லாம் வந்து இது உங்களுக்கு ஒரு சைட் ஸ்டோரி சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து இஸ்லாமிக் இன்வேஷன்ஸ் நிறைய இருந்த டைம்.
ஆப்கான்லேருந்து நிறைய ராபர்ஸ் எல்லாம், ரூலர்ஸ்ன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், ராபர்ஸ் எல்லாம் இந்தியாவில் நிறையா வெல்த் இருக்குது, சொத்து சம்பத்திலாம் நிறையா இருக்குது, தங்கம் கொட்டி கிடக்கு, வாடா அள்ளலான்னு சொல்லிட்டு காட்டுத்தனமாக மிருகத்தனமாக நம்மளை அட்டாக் பண்ணி இந்தியாவுக்குள்ளே புகுந்து நம்மளை ஆட்சி பண்ணி நம்மக்கிட்டேருந்து வெல்த்தெல்லாம் எடுத்துட்டு அப்போ இருந்த ஆப்கானிஸ்தானுக்கு. அதுக்கப்புறம் தான் முகல்ஸ் வந்தா. இது முகல்ஸ் பீரியடில் நடந்ததா இல்லை ஆப்கானிஸ் பீரியடில் நடந்ததாங்கிற கிளாரிட்டி எனக்கு இல்லை. ஆனால் இது ரெண்டில் ஏதோ ஒரு பீரியடில் தான் நடந்திருக்கு. எந்த பீரியடில் நடந்தாலுமே நடந்தது அப்போது. இன்ஃபேக்ட் நீங்கள் அப்போல்லாம் பார்த்தேன்னா அந்த கல்ச்சர் இன்னும் நார்த் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறா. கல்யாண முகூர்த்தம் மிட் நைட்டில் வைப்பா, ராத்திராத்திரி இல்லை லேட் நைட்டில், அர்லி மார்னிங் நாலு மணி ரெண்டு மணி அந்த மாதிரிலாம் வைப்பா. எனக்கு வந்து நார்த் இந்தியன் கல்யாணங்கள்லாம் அட்டன் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம சவுத் இண்டியன்ஸ் வந்து சாயங்காலம் கூட முகூர்த்தம் வைக்க மாட்டோம். எதாக இருந்தாலும் சூரியோதயம் டு சூரியன் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வரத்துக்குள்ளே நம்ம முகூர்த்தங்கள்லாம் முடிஞ்சு போயிடுமே, இவாளுக்கு கல்யாணங்கள்லாம் எப்படி மிட் நைட்டில் நடக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் பிஃபோர் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், ஜம்மு காஷ்மீர் போயிருந்தேன். அப்போ அவகிட்ட கேட்டேன், அங்கே பெரியவாள்லாம் இருந்தா, ஏன் உங்களுக்கு கல்யாணம் மட்டும் நைட்டில் நடக்கிறது அப்படின்னு. அப்போ அவள் சிரிச்சுன்னே சொன்னா என்னன்னா, நாங்கள் தான் இந்த இன்வேஷன்ஸ்னால, படையெடுப்புகள்னால, அடிக்கடி நடந்த படையெடுப்புகள்னால தொடர் தொந்தரவு தொந்தரவுக்கு ஆளாயின பிராந்தம் எங்களது தான் ஜியாகிராஃபிக்கலி. ஓகே, யார் வந்து எப்போ அட்டாக் பண்ணுவா, எந்த வீட்டு பொண்ணை யார் தூக்கின்னு போவான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நாங்கள் பொண்ணெல்லாம் வீட்டு பொண்கள்லாம் எங்கள் சொத்துன்னுட்டு பாதுகாக்கப்பட வேண்டியவான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்க ஆரம்பித்தோம். வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிற பொண்ணுமே எங்கள் சம்பிரதாயப்படி பல்லக்கில் எடுத்துட்டு போய் தான் நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணத்துக்கு கொடுக்கணும். இப்போ அங்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணியாச்சான்னா மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பல்லக்கு எடுத்துன்னு வந்து பொண்ணை கூட்டின்னு போவாள். ஏன்னா மூடு பல்லக்கில் தான் பொண்ணு போகணும், திறந்துருந்ததுன்னா எவனாவது பார்த்துட்டான்னா அங்கேயே அந்த பொண்ணை பிடிச்சின்னு போயிடுவான் அப்படின்ட்டு. இப்போவுமே அந்த வழக்கு வழக்கில் மொழியில் நார்த்லலாம் வந்து பையன் வீடு எந்த ஊர், மாப்பிள்ளைக்கு எந்த ஊர் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அப்படி கேட்க மாட்டா. டோலி கஹாசே ஆயா அப்படிம்பா. அப்படின்னா டோலின்னா பல்லக்கு, பல்லக்கு எடுத்துன்னு வர்றது எந்த ஊர்லேருந்து அப்படின்னு கேட்பா. அப்படின்னா எந்த ஊர் மாப்பிள்ளை அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி மூடு பல்லக்கில் எடுத்துன்னு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போவா. பகலில் கல்யாணம் பண்ணினா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு ஒரு குரூப் மட்டும் ராத்திரியில ஊரெல்லாம் ஓசையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா மெதுவாக அந்த ஷனாய் வாசிச்சு கிடு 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 கிடுன்னு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சு அந்த டோலி பல்லக்கில் பொண்ணை உட்காத்தி வச்சு புக்காத்துக்கு அமுச்சுடுவா. ஓகே, இதுதான் அவள் ப்ரொசீஜராக இருந்திருக்கு. இது என்ன என்ன நமக்கும் அவளுக்கும் வித்தியாசம்னா, சவுத்தில் நீங்கள் பார்த்தேன்னா நம்ம நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள், சித்த மருத்துவ குணமுள்ள உணவு முறைகள், இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
அது நம்ம ஃபாலோ பண்ணுவோம்னா இப்போ இந்த ஜென்ரேஷனில் நம்ம வேணும்னு திமிர் பிடிச்சி விட்டுட்டோம், நம்ம முன்னாடி ஜென்ரேஷன் வரைக்கும் ஃபாலோ பண்ணோமா? ஆனால் நார்த்தில் அந்த கல்ச்சர் நீங்கள் பெருசாக பார்க்க முடியாது. உருளைக்கிழங்கு இல்லாத ஒரு சாப்பாடு இருக்காது. பெருசாக நீங்கள் வந்து Indian based vegetables, Indian based ஃபுட்டுன்னு நீங்கள் வந்து பெருசாக எங்கேயும் ஒன்றும் பாத்திர முடியாது. ஏன்னா தொடர் அடி வாங்கின ஏரியாக்கள் அதெல்லாம். வருஷ ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அவள் வந்து மிதிப்பட்ட கம்யூனிட்டிஸ் இல்லையா? எதை வச்சுக்கிறது எதை விடுறது, உயிரையே கொடுத்துன்னு இருக்காவா. இங்கே கல்ச்சரை காப்பாற்றணும், இன்னொன்று காப்பாற்றணும், இன்னொன்று காப்பாற்றணும்னு உட்கார்றதுக்கு யாருக்கு அங்கே முடியறது? யாருக்குமே முடியறது இல்லை இல்லையா? ஸோ அது ஒரு பெத்தட்டிக் பீரியட் அவளுக்கு அப்படி சொல்லணும். நம்மளும் பட்டிருக்கோம். ஆனால் அவள் பட்டது முன்னாடி அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம படிக்கும்போது, அவகிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அதில் ஓ பத்தில் ஒரு பங்கு கூட நம்ம படலை சவுத்தில், நம்ம எஸ்பெஷலி தமிழ்நாடுலலாம். ஓகே, அப்போது இந்த மாதிரி அப்போ ஊர்க்காரா சொல்லியிருக்கா, நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கல அதான் உங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி இங்கெல்லாம் பிடிச்சின்னு போயிடுறான், நாங்கெல்லாம் எங்கள் பொண்ணெல்லாம் வெளியிலே விடுறதில்ல, எந்த இதுக்குமே வெ வீட்டை விட்டே பொண்கள் வெளியேவே போகமாட்டா, கல்யாணத்தன்னைக்கு டோலி போகும் அவ்வளோதான், அதுக்கு மேலே வெளியிலேயே போகமாட்டா அப்படின்னு சொல்லியிருக்கா. அவருக்கு இன்னும் துக்கம் தாங்க முடியாமல் அழறார். இப்படிலாம் உலகத்தில் நடக்கிறதுனே எனக்கு தெரியாதே, நான் இப்படி என் பொண்டாட்டி இப்படி இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்புறம் காசிக்கு போகணும்னு முடிவெடுத்து வந்தவர் காசிக்கு போகாமல் ஊருக்கு திரும்பக்கூடாது இல்லையா? சிவனை பார்த்து காசி விஸ்வநாதர்கிட்ட புலம்பு புலம்புன்னு புலம்புறார், அழறார், கங்கா ஸ்நானம் பண்றார். கங்கம்மா, எனக்கு என்னோட மனைவி இழந்துட்டேனே, நல்லவளாச்சே, அவளை இப்படி இழந்துட்டேனே, அவ அங்கே போய் என்ன கஷ்டப்படுறாள், நான் அவளை விட்டுட்டு கஷ்டப்படுறேன், தெரியாத மூர்க்கன்கள்கிட்ட அவ அங்கே போய் என்ன கஷ்டப்படுறான், என்னெல்லாம் கொடுமைப்படுத்துறா தெரியலையே அப்படின்னு சொல்லி கங்கா மாதாட்டையும் காசி விஸ்வநாதர்கிட்டையும் போய் புலம்பிட்டு திருப்பி அதே ஒரு வழியாக தானே வந்தானோ. வரச்சே அவர் அந்த பூரியில அந்த குளத்துல குளிக்க போறார். போறச்சே குளிச்சுட்டு வரும்போது சந்தியாவந்தனம் பண்றாருன்னு நினைக்கிறேன். சந்தியாவந்தனம் பண்றாருங்கிற மாதிரி தான் நான் ஸ்ரீமதி விஷாக்கா ஹரியோட உபன்யாசத்துல கேட்டேன். அப்போது சந்தியாவந்தனம் பண்றாருன்னு தான் அப்போது இருக்கணும் ஸ்டோரி பிரகாரம். அப்போ சந்தியாவந்தனம் வந்து பண்றார். பண்ணும்போது அவ காலை யாரோ கெட்டியா இறுக்கி பிடிச்சிக்கிறா. இறுக்கி பிடிச்சிக்கும் போது யாருன்னு பார்த்தா ஒரு பொம்மைநாட்டி எங்கேயோ பார்த்த மாதிரி பரிச்சயமான மாதிரி இருக்கு. ஆனா இப்போ ஆள் பார்க்கறதுக்கு வந்து டோட்டலி ஒரு முஸ்லீம் உமன் மாதிரி இருக்கா. ஸோ இது யாரு என்னாச்சு அப்படின்னு பார்க்கறச்சே அவ கிட்டக்க பார்க்கும்போது முகத்தை பார்க்கும்போதும் தெரியறது அவரோட மனைவி. ஸோ அவருடைய டோட்டல் அவுட்லுக்கே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் அவன் சொல்லி அழறா, பிடிச்சின்னு போய் என்னை வந்து இந்த மாதிரி என்னை பல பேர் யூஸ் பண்ணினா எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் வந்து என்னை அவளோட ஒருத்தியாகவே நான் மாறி இப்படி ஆகாட்டா என்னை இன்னும் டார்ச்சர் பண்ணியிருப்பா. அந்த டார்ச்சருக்கு பயந்து நான் இந்த மாதிரி மாறிட்டேன். எனக்கு ஆனால் அது எதுவுமே பிடிக்கல. என்னைக்காவது நீங்கள் திரும்பி வருவேல், வரும்போது இந்த மாதிரி ஒரு குளக்கரையில் நீங்கள் குளிச்சு நித்தியானுஷ்டானங்கள்லாம் நீங்கள் பண்ண வருவேல்னு நான் இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி வந்து உங்களை தேடின்னு இருந்தேன். நல்ல வேளை இன்னைக்கு நான் உங்களை பார்த்துட்டேன், என்னை தயவு செஞ்சு கூட்டின்னு போயிடுங்க இங்கேருந்துன்னு அழறா. சரின்னு அவளை அங்கேருந்து கூட்டிட்டு இந்த இந்த ஆற்று திண்ணைக்கு வந்துடுறார் அந்த மாமா. அவள் ரெண்டு பேரும் அந்த கப்பல் வந்ததுக்கப்புறம் அவங்க உட்காந்து அழறா, என்ன எப்படியாவது ஏற்றுக்கோங்கன்னு. அவருக்கு தெரியல என்ன பண்ணணும் ஏற்றுக்கணும்னா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த இந்த காலத்திலேயே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், வாய் யாருக்கும் சும்மா இருக்கிறது இல்லை, இஷ்டத்துக்கு வாய் நீள்றது எல்லாருக்கும். அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அப்போது அதனால் அவருக்கு பயமாயிடுது, எப்படி யார் எடுத்துப்பான்னு தெரியல, எப்படி நம்ம போய் இதை சொல்கிறதுன்னுட்டு. அப்புறம் போய் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலங்கும்போது போதேந்திரால் சொல்கிற கிட்ட கேட்குறா, என்ன பண்ணுறதுன்னு. அப்போது அந்த பகவன் நாம கௌமுதி பிரகாரம் ராமநாமத்தை சொல்கிறச்சே நீங்கள் அறிஞ்சும் பண்ணினா அறியாமல் பண்ணினா எந்த பாவமாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு டிஸப்பியர் ஆயிடுறது அப்படின்னு. அதாவது கரைஞ்சு போயிடுறதுன்னா கூட ஒன்று இன்னொன்றுக்குள்ளே கரைஞ்சு போகிறது, அந்த அந்த இன்னொன்று இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ சர்க்கரை போடுறோம், பாலில் கரைஞ்சு போயிடுறதுன்னா சர்க்கரையும் பாலும் ஒன்றா எடுத்து, சர்க்கரை காணா போல, பாலுக்குள்ளே அது சர்க்கரை இருக்குது அப்படி தானே. அதனால் இது கரைஞ்சு போல, டிஸப்பியர் ஆயிடுறது, காணாமலே போயிடுறது. அது அந்த அந்த கெடுதல்ங்கிறதே கம்ப்ளீட்லி எவாபரேட் ஆகிடுறது, தீர்ந்து போயிடுறது அப்படிங்கிறது அந்த பகவன் நாம கௌமுதியிலேருந்து அவ கற்றுக்கிறார். அந் பகவன் பகவத் பாதார் சொல்கிறார். இப்போ ராமநாம மகிமை எல்லாருக்கும் இவருக்கு தெரியும் ஏற்கனவே, இதை எல்லாருக்கும் புரிய வைக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது தன்னுடைய ஒரு கடமையாக நினச்சிக்கிறார். ஸோ அப்போ என்ன பண்ணுறார், ஊருக்காரா தானே உங்களை தப்பாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருந்த வாழெல்லாம் கூப்பிட்றார். கூப்பிட்றா. அப்போ கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் அந்த அதே குளத்துக்கு கூட்டின்னு போய் அந்த கப்பலில் ரெண்டு பேரையும் கை பிடிச்சிட்டு, இது நம்ம ஒரு பெரிய புராணத்தில் இருக்கிற ஒரு சிவ சிவனடியார் சிவத்தொண்டரோட கதையில கூட பார்த்துருப்போம். அவள் யங்காயிடுவா. ஆனால் இங்கே வந்து அவள் கப்பல் வந்து கை பிடிச்சிட்டு குளத்துல முழுகும் பொழுது ராமா அப்படின்னு மூணு சொல்கிற சொல்கிற ராமான்னு மூணு தடவை சொல்ல சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு தடவை சொல்ல சொல்கிறாரோ, ராமா அப்படின்னு நன்னா மனசார இது இந்த பாவங்கள்லாம் கழியட்டும், என் தெரிஞ்சு தெரியாமல் எனக்கு பட்ட அந்த காயங்கள்லாம் மறையட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டு ராமநாமத்தை சொல்லி தண்ணிக்குள்ளே மூழ்கி எழுந்திருக்க சொல்கிறார். சொல்கிறது எப்பேற்பட்டவர் இல்லை, யார் முன்னிலையில் நடக்கிறது அண்ட் எந்த நாமத்தினால நடக்கிறது அதையும் பார்க்கணுமோன்னு. அப்போது அந்த லேடி வந்து தண்ணிக்குள்ளே அவர் ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிட்டு திருப்பி எழுந்திருக்கும் பொழுது அவர் எந்த புடவையில் எந்த மாதிரியான ஹேர் கெட்டப்பில் எந்த மாதிரியான அட்டையரில் கிட்னாப் ஆகப்பட்டாலோ அன்னைக்கு ராத்திரி அதே அட்டையரில் திரும்பி வரா. அந்த ஊரே பார்க்கறது. இது கான்டெம்பரரி ஸ்டோரி. இப்போ நம்ம இஸ்லாமிக் இன்வேஷன்ஸ் நடந்தப்ப நடந்த ரியல் ஸ்டோரி இது. ஊரே பார்க்கறது. அப்போ அவ எழுந்து அப்படி வரா ஹஸ்பண்டோட. இது எப்பேற்பட்ட, ஐ மீன் இது எனக்கு சொல்லும் பொழுதே கூஸ் பம்பிங்க, கூஸ் பம்ப் ஆறுது. அப் அப்படியாப்பட்ட ராமநாம மகிமை வந்து இந்த கதை மூலமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியறது. எத்தனையோ பேர் எத்தனையோ தீட்சையெல்லாம் எடுத்துக்கிறா, அது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் சுவாமிகிட்ட உட்காந்து சொல்கிறது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சு புரிஞ்சு நிறைய பேர் பண்ணுறா. அது எதுவுமே புரியாதவா, கன்ஃபியூஷனாக இருக்குது மைண்டு, ஸ்டேட் ஆஃப் மைண்டு காமாக இல்லை, பீஸ்ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குதுன்னு நம்மளாம் நினச்சிக்கிறோம் இல்லையா? எனக்கு அப்போது இந்த கதை ஞாபகம் வருது. ராமநாமத்தை சொல்லி பார்க்கலாம். ஒரு தடவை மூணு தடவை சொன்னதுக்கே அவளுக்கு டோட்டல் அட்டையரே சேஞ்ச் ஆகி புது மனுஷியாக வந்தா. நம்ம சொல்லிகிட்டே இருந்து பார்க்கலாம், நம்மளுடைய எத்தனை ப்ராப்ளம் ஆனாலும் சால்வ் ஆகாமையாக போயிடும். ஆஞ்சநேயரே ஒரு இடத்துல சொல்லியிருக்கார், ராமநாமத்தினுடைய மகிமையினால எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் ராமநாமத்தை சொல்லி பார்க்கலாம். நமஸ்காரம்.